வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தலின் போது கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட பாதுகாப்புப் படையினரின் செயல்பாடுகள் பாராட்டுதலுக்குரியது என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் கடந்த மே மாதத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் 1,73,000 கோடி ரூபாயாக உள்ளது என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் திரிசூர், மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா சாம்பியன் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நேற்று நடைபெற்ற ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலில் 61.63% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்திற்குட்பட்ட 57 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 73.36% வாக்குகள் பதிவாகியுள்ளது. குறைந்தபட்சமாக பீகாரில் 51.92% வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஹிமாச்சலில் 69.67 சதவீதமும், ஜார்க்கண்டில் 70.66 சதவீதமும், பஞ்சாபில் 58.33 சதவீதமும், சண்டிகரில் 67.9 சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் 55.59 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த இறுதிக்கட்ட தேர்தலில் மொத்தம் 904 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, அக்கட்சியின் மூத்த தலைவர்களான திரு அனுராக் தாக்கூர், திரு ராஜேந்திர பிரசாத் மற்றும் அக்கட்சியைச் சேர்ந்த கங்கனா ரணாவத், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களான திரு மணீஷ் திவாரி மற்றும் விக்ரமாதித்ய சிங், ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் மிசா பாரதி மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு அபிஷேக் பாலாஜி ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாவர். ஒடிசாவில் எஞ்சியுள்ள 42 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நான்காவது மற்றும் இறுதிக்கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 64% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நேற்றுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. இத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை மறுநாள் எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் திரு கியானேஷ் குமார் மற்றும் டாக்டர் சுக்பீர் சிங் சந்த் ஆகியோர் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தேர்தல் அதிகாரிகளுடன் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தனர். ஆந்திரா மற்றும் ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தல்களில் பதிவான வாக்குகளும் தமிழகத்தில் விளவங்கோடு உட்பட நாடு முழுவதும் 26 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் நாளை மறுநாள் எண்ணப்படுகின்றன.
இந்நிலையில் அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி இன்று காலை 6 மணிக்கு தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. அருணாச்சல பிரதேசத்தில் மொத்தமுள்ள 60 சட்டப்பேரவை தொகுதிகளில் பிஜேபி ஏற்கனவே 10 தொகுதிகளில் போட்டியின்றி வெற்றி பெற்றுள்ளது. மாநிலம் முழுவதும் 24 வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அமைக்கப்பட்டு 2000த்திற்கும் கூடுதலான தேர்தல் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிக்கிம் மாநிலத்தில் மொத்தமுள்ள 32 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தில் 6 வாக்குச்சாவடி மையங்களில் இந்த பணி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்கு எண்ணிக்கையை கண்காணிப்பதற்காக மொத்தம் 19 தேர்தல் பார்வையாளர்கள் வந்துள்ளதாக அம்மாநில கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணிக்கை மையங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலின் போது கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட பாதுகாப்பு படையினரின் செயல்பாடுகள் பாராட்டுதலுக்குரியது என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், வாக்குப்பதிவில் பெருமளவிலான மக்கள் பங்கேற்கும் வகையில் பாதுகாப்பான சூழல் உறுதி செய்வதற்கான முயற்சிகளில் பாதுகாப்பு படையினர் சிறப்பாக ஈடுபட்டதாக கூறியுள்ளார். நாட்டிற்காக பணிபுரிவதில் பாதுகாப்பு படையினரின் தன்னலமற்ற சேவை என்றென்றும் போற்றுதலுக்குரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
நடப்பு நிதியாண்டில் கடந்த மே மாதத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் 1,73,000 கோடி ரூபாயாக உள்ளது என்று நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த வரி வருவாய் ஆண்டொன்றுக்கு 10% வளர்ச்சியை குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் GST வரி வருவாய் 6.9% கூடுதலாகும். நடப்பு நிதியாண்டில் இதுவரை மொத்த GST வரி வருவாய் 3,83,000 கோடி ரூபாயாக உள்ளது என்று நிதியமைச்சகம் கூறியுள்ளது.
ரெமல் புயல் காரணமாக மேற்குவங்கம், அசாம், வடகிழக்கு மாநிலங்களின் ஒரு சில பகுதிகள் மற்றும் தெலங்கானா மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், புயல் காரணமாக உயிரிழப்புகள் மற்றும் பெருமளவில் சேதங்கள் தொடர்பான அறிக்கைகள் தமக்கு மனவேதனை அளிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாடு துணை நிற்கும் என்று அவர் கூறினார். மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இயல்பு நிலை விரைவில் திரும்புவதற்கு தாம் இறைவனை பிரார்த்திப்பதாக திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளதை அடுத்து அம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதையடுத்து திரிசூர், மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இடுக்கி, பாலக்காடு, வயநாடு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், பத்தனம்திட்டா, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக திரிசூர், மலப்புரம், எர்ணாகுளம் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மலைப்பாங்கான பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அம்மாநில பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கேரளா மற்றும் லட்சத்தீவு கடற்பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 2 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. சென்னை தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்தில் 234 பெண்கள் உட்பட 1083 அக்னிவீர் வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு நேற்று நடைபெற்றது. Central Air Command Air Vice Marshal Aman Kapoor அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பயிற்சி நிறைவு செய்த வீரர்கள் ஒருங்கிணைந்த வீரதீர சாகச நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பயிற்சி நிறைவு செய்த அக்னிவீர் வாயு வீரர்கள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த கட்ட பயிற்சியில் ஈடுபட உள்ளனர். சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா சாம்பியன் பட்டம் வென்றார். ஜெர்மனியில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் தைவானின் வாங் பே யூவை 21-19, 22-20 என்ற செட் கணக்கில் வென்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். தைவானில் நடைபெற்று வரும் தடகள போட்டியில் மகளிர் 100 மீட்டர் தடை ஓட்டத்தில் இந்தியாவின் நித்யா ராம்ராஜ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஜாஸ்மின் லம்போரியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பாங்காக்கில் நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டிக்கு முந்தைய சுற்றுப் போட்டியில் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் அவர் சுவிட்சர்லாந்தின் அனமாரி ஜாமிலிச்சை 5-0 என்ற புள்ளி கணக்கில் வென்றார். காலிறுதிப் போட்டியில் அவர் மாலியின் மரைன் கேமராவை எதிர்கொள்கிறார். நேற்று நடைபெற்ற ஆடவர் அரையிறுதிப் போட்டியின் 57 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சச்சின் சிவாச் தோல்வியடைந்தார். இதையடுத்து மூன்றாவது இடத்திற்கான போட்டியில் அவர் கிர்கிஸ்தானின் முனார்பெக்கை எதிர்கொள்கிறார்.
ப்ரோ ஹாக்கி லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. லண்டனில் நடைபெறவுள்ள இப்போட்டி இந்திய நேரப்படி இன்று மாலை மணி 4:45க்கு தொடங்குகிறது. இன்று நடைபெறும் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தலின் போது கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட பாதுகாப்புப் படையினரின் செயல்பாடுகள் பாராட்டுதலுக்குரியது என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் கடந்த மே மாதத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் 1,73,000 கோடி ரூபாயாக உள்ளது என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் திரிசூர், மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா சாம்பியன் பட்டம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.